ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நம்ம வந்துட்டு நம்மளுடைய நினைத்த காரியங்கள் சித்தி அடையணும். நிறைய நன் இது பிரார்த்தனைகள் இருக்கும் இல்லையா நமக்கு. இந்த காரியம் சித்தி ஆகணும், நன்னா இருக்கணும், இந்த இந்த பிரச்சனை தீரணும், அந்த பிரச்சனை தீரணும், ஆத்துக்காரோடையும் சரி பிள்ளைகளோடையும் சரி, திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். இது எல்லாத்தையும் விட என்கிட்ட நிறைய ஃபோன் கால்ஸ் பண்ணுறவா என்னன்னா, எங்கள் ஆத்துக்காருக்கும் எனக்கும் சண்டை மாமி, பேச்சுவார்த்தை இல்லை அப்படிங்கிறது தான். எங்கள் ஆத்துக்கார் இன்னொரு பொண்ணோட இருக்கா, எங்கள் என் ஒய்ஃபு மேடம் இன்னொரு ஒய்ஃபோட இன்னொரு ஹஸ்பண்டோட போயிட்டாங்க, இன்னொரு பையனோட. இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காப்பா. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பான முறையில் இருக்கும். அதாவது இன்னும் ஒரு பொருளை வந்துட்டு அபகரிக்கிறது அப்படிங்கிறது மகா தப்பு. அதாவது அதுவும் உயிருள்ள ஒரு பொருள் இல்லவா, அது என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு ஹஸ்பண்ட் கிட்டேருந்து ஒரு ஒய்ஃபை நம்ம பிடுங்கிக்கிறதும், ஒரு ஒய்ஃபு கிட்டேருந்து ஹஸ்பண்டை நம்ம பிடுங்கிக்கிறதும் மகா தப்பு அதெல்லாம். ஆக்சுவலி அது பண்ணுறவன் தயவு பண்ணி இனிமேல கொஞ்சம் அதை தப்பு பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவளோட வயிறு எரியும் இல்லையா, ஐயோ நம்ம ஆத்துக்காரங்க போயிட்டாரே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஹஸ்பண்ட் எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ பேர் எங்கிட்ட ஃபீல் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? மேடம் அந்த பொண்ணு போயிட்டா மேடம், என்னை திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறான் என் ஒய்ஃபு, என்னாச்சுன்னே தெரில அவளுக்கு, அவள் இந்த மாதிரி ஆயிட்டா. நிறையா பேர் எங்கிட்ட ரொம்ப புலம்பியிருக்கா. இனி ஒருத்தனோட ஒய்ஃப் மேலேயும் இனி ஒருத்தனுடைய கணவன் மேலேயும் ஆசைப்பட்டு வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப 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 தப்பான விஷயம். அதுக்கு வந்துட்டு ஒரு இதுவே கிடையாது. இது பாவ புண்ணியம் பாப்பா பற்றியெல்லாம் இதில் வந்துட்டு இது பண்ணியாச்சுன்னா உன்னுடைய பாவம் தீர்ந்து போயிடும், அந்த மாதிரி இதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ அதனால இந்த தப்பை தயவு பண்ணி யாருமே நீங்கள் பண்ணாதீங்கோ. பண்ணினவா கொஞ்சம் அதுலேருந்து வெளில வர பாருங்கோ, தயவு பண்ணி தப்பு நிவர்த்தி பண்ணுறதுக்கு வழியை பாருங்க. நீங்கள் இது எல்லாமே வந்துட்டு தலையெழுத்துன்னு சொல்கிறாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்னது என் தலையெழுத்து நான் பண்ண பாவம்னு நம்ம சொல்லிடுவோம். அது வந்துட்டு பிரம்மா கையில் தான் இருக்குது இல்லையா? என்னதான் நம்ம பிரச்சனை வந்தாலும் எல்லாம் பேசிட்டு கடைசியில் எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம மேலே தான் நம்ம பண்ணிப்போம். ஸோ அந்த மாதிரி பிரம்மனுக்கே உரித்தான ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள், நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் அபிஜித் முகூர்த்தம், அந்த நேரத்தில் சூரிய பகவான் உச்சைக்கு வரும் காலம் நான் சொன்னேன் பார்த்தியா. சூரியன் வந்து அஞ்சு ஐம்பதுக்கு உதிச்சதுன்னா பன்னெண்டு ஐம்பது உச்சைக்கு வரும், பதினொன்று ஐம்பதுக்கு. ஆறு மணிக்கு உதிச்சதுன்னா பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கு வரும், ஆறு பத்துக்கு உதிச்சதுன்னா பன்னெண்டு பத்துக்கு உச்சிக்கு வரும். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அந்த கரெக்ட் டைம் தெரியாட்டாலும் முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன வச்சுக்கோங்களேன். நீங்கள் பதினொன்று ஐம்பது மத்தியானம் ஆரம்பிச்சு பன்னெண்டரைக்குள்ள இது பண்ணுங்க. இந்த ஸ்லோக மந்திரம், this is not ஸ்லோகம் ஆக்சுவலி, இது வந்துட்டு மந்திரம். இந்த மந்திரத்தை பதினோரு முறை அந்த நேரத்தில் நீங்கள் வந்துட்டு டியூட்டியில் இருந்தாலும் சரி, இந்த டயத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னேன்னாக்க பதினோரு நாளைக்குள்ள கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் தெரியும். நம்முடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு மந்திரத்திற்கு கண்டிப்பான முறையில் இருக்கு. ஸ்லோகம் வேறு, பாட்டு வேறு, மந்திரம் வேறு. மந்திரத்துக்கு கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு சக்தியும் ஒரு பலனும் ஒரு சிறப்பும் இருக்குது. அதாவது இதை வந்துட்டு நீங்கள் ஜென் லேடிஸ் வந்து பீரியட்ஸ் இருக்கும்போது அந்த மூணு நாளைக்கு தயவு பண்ணி சொல்ல வேண்டாம். மற்ற நேரங்களில் ஆற்றுல நீங்கள் விளக்கேற்றி சொன்னால், இல்லை கார்த்தால டைம் இருக்கு மாமி பிரம்ம முகூர்த்தத்தை சொல்லிக்கிறேன்னாலும் நீங்கள் சொல்லிக்கோங்க. இல்லை மாமி எனக்கு சாயங்காலம் தான் டைம் இருக்குது, சாயங்காலம் விளக்கேற்றி நான் சொல்கிறேன்னாலும் சொல்லிக்கோங்க. இது எஸ்பெஷலி இந்த அபிஜித் முகூர்த்தம் ரொம்ப நல்ல நேரம். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓம் வேதாத்மனாய வித்மகே இரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் வேதாத்மனாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் வேதாத்மனாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு பதினோரு தடவை பதினோரு நாள் சொல்லுங்க, தலையெழுத்தையே கண்டிப்பாக மாறும்.